எல்லா விலங்குகளுக்கும் ஒரே மாதிரி எக்ஸாம் வைக்கிற மாதிரி ஒரு மீம் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி தான் எல்லா விதமான அனிமல்ஸும் இருக்கும். ஸோ எல்லாரையும் மரத்துல ஏற சொல்லி ஒரு போட்டி, ஒரு பரீட்சை. அந்த படத்துல மட்டும்தான் நடக்குதா, எங்கட நிஜ வாழ்க்கையிலையும் நடக்குதா? Mindfulness 30 டேஸ் ப்ரோக்ராம்ல ஸோ இன்னைக்கு நாங்க பார்க்க போறது Emotional Intelligence. அந்த பரீட்சையில சில அனிமல்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு அந்த அனிமல்ஸ் தோத்து போயிட்டு அல்ல அந்த அனிமல்ஸ் எல்லாம் மரத்துல ஏறவே முடியாது. ஐயோ நான் ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்லி வருத்தப்பட்டா அந்த அனிமல்ஸுக்கு Emotional Intelligence இருக்கா? ஸோ இங்க நான் அனிமல்ஸ்ன்னு சொன்னது ஒரு சின்ன ஒரு உதாரணம் தான். ஸோ இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ன்றது நாங்கள் வந்து எங்களை இன்னொருத்தர் இடத்துல இருந்து பார்க்கணும். அதாவது கெட் இன்டு அதர் ஷூஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்க அந்த பிரச்சனையை எங்கள்கிட்ட சொல்லும் பொழுது நாங்கள் வந்து அதை வந்து என்ன சொல்றது, அந்த இடத்துல இருந்து நாங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ ஓகே, இந்த இடத்துல இவங்க செஞ்சது பிழையா இருந்தா கூட நீ செஞ்சது பிழைதான் அண்டு சொன்னா அவங்க இன்னும் கஷ்டப்படுவாங்க. ஸோ நீ செஞ்சது பிழைதான் என்று சொல்லும் பொழுது அவங்க கஷ்டப்படுவாங்கன்றதை நாங்க உணர்ந்து ஓகே அவங்க சொல்றத பொறுமையா கேட்டுட்டு சரியான ஒரு சந்தர்ப்பம் வரைக்குள்ள நீங்க அன்னைக்கு சொன்ன இந்த பிரச்சனையில உங்களோட சைட்லயும் பிழை இருக்கு.
மத்து
உங்களோட இமோஷன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்றது மட்டும்தான் இமோஷனல் இன்டெலிஜென்ஸா? ஸோ நாங்க எல்லாருக்குமே அட்வைஸ் பண்ணுவோம். மற்றவங்க செஞ்ச பிள்ளையெல்லாம் நீ செஞ்சது பிழை, நீ செஞ்சது சரி, எல்லாருக்குமே நாங்க சரியா கைட் பண்ணக்கூடிய மாதிரி இருப்போம். ஆனா நாங்கன்ற வரும்போது டல் ஆயிருவோம், அப்படியே எங்கிற பேட்டரி வீக்கா போயிடும்.
அப்படியே
ஸோ எங்கட இமோஷன்ஸையும் நாங்க சரியா பார்க்க தெரிஞ்சிருக்கணும். ஸோ எங்கட இமோஷன்ஸையும் நாங்க அழகா ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும்.
EQ
IQ. So EQக்கும் ஐக்யூக்கும் என்ன வித்தியாசம்னா, ஐக்யூ வந்து ஒரு எக்ஸாம் தந்தா அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணக்கூடியதா இருக்கும். ஆனா அதே நேரம் அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ணின ஒரு 5 பேரை ஒரு வேலையில ஒரு கம்பெனியில வைக்கும் பொழுது அந்த கம்பெனியில ஒரு வருஷமோ 2 வருஷமோ யாரு கண்டினியூவா ஒர்க் பண்ண சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் மனம் உடைஞ்சு போய் அந்த வேலையில அப்படியே டல் ஆயிடுறாங்களா?
பண்றாங்க.
ஸோ ஐக்யூ கூடின எல்லாருக்கும் EQ கூட இருக்கும். ஐக்யூவும் தேவைதான். ஆனா EQ இருந்தா தான் எங்களோட லைஃப்பை ஒரு பேலன்ஸா நாங்கள் கொண்டு போவோம்.
வேலை
வேலை தளத்துல இந்த EQ வந்து எங்களுக்கு அதிகமா தேவைப்படுது. ஸோ படிக்கும் பொழுது ஓகே என்ன சொல்றது, சின்ன வயசுல எல்லாருமே நாங்க ஒன்னா ஒரு போட்டி பொறாமை அந்த மாதிரி இல்லாம ஒரு ஸ்கூல் லைஃப்ல எல்லா பிள்ளைகளும் ஒன்னா அழகா படிச்சுட்டு வருவோம். பட் அதே நேரம் நாங்க ஒரு வெளி உலகத்துக்கு போகும் பொழுது நாங்கள் ஸ்கூல்ல படித்த அதே ஃப்ரெண்ட்ஸ் அதே மாதிரி ஆட்கள் தான் எங்க கூட வருவாங்கன்ட்டு எங்களுக்கு ஒரு கற்பனை இருக்கும். ரைட், என் ஸ்கூல்ல எந்தெந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, அவங்கள மாதிரி நபர்களை தான் நான் மீட் பண்ண போறேன் இப்படி எங்கிற பிரெயின் சொல்லிட்டு இருக்கும். ஆனா அவங்க வாரது வேற வேற இடத்துல இருந்து, வேற வேற நாட்டுல இருந்து கூட வரலாம். ஸோ அவங்க பிஹேவ் பண்ற விதம், அவங்க பேசுற விதம் எல்லாமே வித்தியாசமா இருக்கும். ஸோ அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடிய தன்மை எங்களுக்கு இருக்கணும். ஸோ எங்களோட உணர்வுகளையும் மற்றவங்களோட உணர்வுகளையும் எங்களால புரிஞ்சு கொண்டு, ஓகே ரைட், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குதுண்டா இது இப்படித்தான், எங்களோட உணர்வுகளை இமோஷன்ஸை ரெக்கக்னைஸ் பண்ணி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, ஸோ எங்களோட உணர்வுகள் மட்டும் இல்லாம மற்றவங்களோட உணர்வுகளையும், ஸோ எங்களை மாதிரி தான், என்ன சொல்றது, எனக்கு வந்தா ரத்தம் உனக்கு வந்தா தக்காளி சட்னியா, அதே மாதிரி தான். ஸோ இமோஷனல் இன்டெலிஜென்ஸ்ண்டா எல்லாருக்குமே ரத்தம் தான். அடிபட்டு அல்லது கத்தியால வெட்டுப்பட்டா எங்கட கையில இருந்து வாரதும் ரத்தம் தான், அவங்களுக்கு அடிபட்டாலும் அதே வழிதான் அவங்களுக்கு வாரதும். EQ கூட இருக்கிறவங்க வந்து ஸ்கூல் லைஃப்லையும் சரி, ஒர்க் லைஃப்லையும் சரி, உங்களோட லைஃப்லையும் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நபராக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தா அவங்க எடுக்கிற டிசிஷன்ஸ் எல்லாம் பெரும்பாலும் சரியாகவே இருக்கும். எனக்கு இமோஷனல் கோஷன் கூடவா இருக்குண்டா நாங்கள் எடுக்கிற டிசிஷன்ஸ் வந்து சரியா இருக்கும், நாங்கள் போகிற பாதை வந்து சரியா இருக்கும். ஓகே ரைட், இந்த இடத்துல நான் போனால் எனக்கு இந்த பிரச்சனை வரும், ஸோ இந்த இடத்துக்கு நான் போகலாமா வேணாமா, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையமாக இருக்கிறது தான் இந்த EQ. இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஜேர்னலிங் வந்து உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆஃபீஸில் ஒரு ப்ராப்ளம் ஒன்று வருது. ஸோ அந்த ப்ராப்ளமில் நீங்கள் ஒரு தப்புமே பண்ணல, பட் நீங்கள் தான் தப்பு பண்ண மாதிரி ஒரு வடிவம் ஒன்றை அமைச்சு உங்களில் அப்படியே அதை கொண்டு வந்து போட்டுருவாங்க. ஓகே, ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லை அதை நீங்கள் நியாயப்படுத்த போவீங்க. பட் ஆல்ரெடி நீங்கள் தான் பிள்ளைன்னு சொல்லி டிசைன் பண்ணி அவங்க அந்த பிரச்சனையை உங்கள் மேலே போடைக்குள்ள நீங்கள் எவ்வளவுதான் நியாயப்படுத்த போனாலும் அங்கே இருக்கிறவங்க அதை நம்ப போறது இல்லை. அப்போ அந்த இடத்துல என்ன நடக்குது, இந்த நாங்கள் போஸ்ட் பண்ணி யோசிக்கிற தன்மையில நாங்கள் இருக்க மாட்டோம். திடீரென்று ஒரு ப்ராப்ளம் வந்துட்டுதுன்னா அந்த ப்ராப்ளத்துக்கு பின்னால என்ன இருக்கு, அந்த பிரச்சனைக்கு பின்னால யார் இருக்கிறாங்க, யாராச்சும் இருந்து இதை தூண்டி விடுறாங்களா, எதை பத்தியுமே நாங்க யோசிக்க மாட்டோம். டக்குன்னு நாங்க ரியாக்ட் பண்ணுவோம். ஸோ இங்க நாங்க பண்ண வேண்டியது ரெஸ்பான்ஸ். ஓகே, அவங்க ஏதாச்சும் சொன்னா அதை பொறுமையா கேட்டுட்டு இருந்துட்டு எங்கட பக்கம் என்ன நியாயம் இருக்கு, அதை எங்களுக்கு கொண்டு ஒரு டைம் ஒன்று வரும். அந்த ஒரு குறிப்பிட்ட சரியான டைமிங்ல, அந்த டைமிங்ல நீங்க உங்களோட கருத்தை நீங்க சொன்னீங்களா இருந்தா ஓகே. அதை வந்து நாங்க ஹை வால்யூம்ல சொல்லணுமெண்டு இல்லை, நாங்க உரத்தி பேசி சத்தமா பேசினா தான் நாங்க சரியானவங்கன்றது இல்லை. நீங்க உங்களோட டைமிங் வரைக்கும் உங்களோட விஷயத்த நீங்க சாதாரணமா சொல்லி, இல்ல இந்த நேரத்துல நான் இங்க இருந்தேன், இந்த இந்த பிரச்சனை நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் இதை பார்க்க கூட இல்லை, ஸோ வேணுமெண்டா நீங்க சிசிடிவி செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க சரியான எவிடன்ஸோட, ஸோ சிசிடிவின்றது ஒரு எவிடன்ஸ். ஸோ நீங்க வந்து எவிடன்ஸோட சேர்த்து நீங்க சொல்லும் பொழுது அந்த இடத்துல யார் உங்களுக்கு எதிராக செயற்பட்டாலும் அந்த இடத்துல உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஸோ சில இடங்கள்ல சிசிடிவி எவிடன்ஸ் இல்லை, ஒன்றும் இல்லாட்டி கூட நீங்க அந்த தப்பை நீங்க செய்யவே இல்லை, உங்களுக்கு அவ்வளவு கான்ஃபிடென்ட் இருந்தா நீங்க ஓவர் ரியாக்ட் பண்ண வேண்டிய அர்த்தமே இல்லை. ரைட், ஓகே, நீங்க சொல்றீங்களா சொல்லிட்டு போங்க, but I didn't do, நான் இதை செய்யலை. நீங்க வந்து கான்ஃபிடென்ட்டா சாதாரணமா சொல்லிட்டு நீங்க அந்த இடத்த விட்டு விலகி போயிடலாம். ஓகே, ஸோ எப்பவும் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, ரியாக்ட் பண்ணாதீங்க. ஸோ நீங்க ஓவரா ரியாக்ட் பண்றீங்களா? உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்ளமோ ஏதாச்சும் ஒரு திடீரென்று ஒரு பிரச்சனை ஒன்று வந்தோடனே நீங்க டென்ஷன் ஆகுறீங்க, நீங்க வந்து டக்குன்னு ஒரி பண்றீங்க, அழுகுறீங்க, இல்லாட்டி உங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ் ஒன்று, ஏதோ ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் ஒன்று நீங்க ஃபீல் பண்றீங்களா? ஜேர்னலிங் உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும்.
உங்களுக்கு
வார தாட்ஸ் எல்லாத்தையுமே எழுதுங்க. உங்களுக்கு என்னென்ன தாட்ஸ் வருது? ஓகே, இந்த பிரச்சனையா, யார் இந்த பிரச்சனையை சொன்னாங்க, யாருக்கு இந்த பிரச்சனை, எனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம், நான் என்ன பண்ணேன்? ஸோ எல்லாம் உங்களுக்கு என்னென்ன தாட்ஸ் வருதோ எல்லாத்தையுமே அந்த புக்ல எழுதுங்க. So just note down, note down, note down. நீங்க ஒரு குழப்ப நிலையில இருப்பீங்க. அப்போ உங்களுக்கு நிறைய தாட்ஸ் வரும். எந்த தாட்ஸை நான் எந்த தாட்டை நான் பிடிச்சு கொண்டு நான் மேலே போகணும்ன்றது உங்களுக்கு விளங்காது.
இருக்கணும்.
நிறைய தாட்ஸ் அங்கேயும் இங்கேயும் எல்லாம் கடகடன்னு சொல்லி உங்களை சுத்தி சூழ்ந்துட்டே இருக்கும். உங்களுக்கு எதை எடுக்கணும் எதை விடணும் ஒன்றுமே தெரியாது. நீங்க ஒரு ஜேர்னல் எடுத்து நீங்க கடகடகடன்னு நீங்க எல்லாத்தையுமே நீங்க எழுதலாம். எழுதி போட்டு நீங்க என்ன பண்ணணும், ஒரு கொஞ்ச நேரம் நீங்க பேசாமலே இருங்க. ஸோ நீங்க அன்னைக்கு ஓகே ஆஃபீஸ் முடிச்சு நீங்க வீட்டை போயிட்டீங்களா, ஸ்கூல் முடிச்சு வீட்டை போயிட்டீங்களா, வீட்டை போயிட்டு நீங்க என்ன பண்ணலாம், அந்த ஜேர்னல் எடுங்க. இந்த ஜேர்னல் எடுத்துட்டு நடந்த விஷயத்த நினைச்சு பாருங்க. அதுல நீங்க என்னென்ன எழுதியிருக்கீங்க? உங்களுக்கு கோவமா இருக்கா? நான் கோவமா இருக்கிறேன், எனக்கு அவங்க மேல கோவமா இருக்குது, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, எல்லாமே நீங்க எழுதியிருப்பீங்க. நீங்க அவ்வளோத்தையும் நீங்க திரும்ப பாக்குறீங்க. நீங்க திரும்ப பார்க்கும் பொழுது நீங்க யோசிப்பீங்க, அட நான் தான் இதை எழுதினேனா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லையே, அண்ட் அவன் என்னை பத்தி நினைச்சா என்ன நினைச்சா எனக்கு என்ன? டைம்ல எங்களுக்கு வந்து என்ன சொல்றது, ஒரு பீக் மூமெண்ட் மாதிரி. அதாவது இப்போ ஒரு நாங்க ஓட சொன்னா ஓட மாட்டோம். ஒரு ஓட்டப்பந்தயம் வச்சு ஃபர்ஸ்ட் ரேஸ் வான்னு சொன்னா கூட எங்க நாங்க ஓட தெரியாதவங்க நாங்க ஓடவே மாட்டோம். பட் அதே நேரம் ஒரு நாய் ஒன்று எங்களை திறத்துதுண்டா நாங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இல்லை, நாங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்து அதுக்கும் மேலேயும் நாங்க ஓடிட்டே இருப்போம், ரைட்? ஸோ அந்த டைம்ல அட்ரினலின் ஹோமோன் எங்களுக்கு டக்குன்னு சுரக்குது. எங்களோட உடலை ஆள்றதே ஃபுல்லா ஹோமோன்ஸ் தான். இந்த மாதிரி நிறைய ஹோமோன்ஸ் இருக்கு. எல்லா ஹோமோன்ஸும் ஒரு பீக் டைம் ஒன்று வந்தா எல்லா ஹோமோன்ஸும் ஒர்க் பண்ணும். அப்ப அந்த டைம்ல நாங்க என்ன பேசுறோம், ஏது பேசுறோம், எதுவுமே ஹோமோன்ஸ் தான் எங்களை ஆளுது.
தெரியாது.
ஸோ அந்த ஹோமோன்ஸை நாங்க எங்கட கண்ட்ரோல்ல வச்சிருக்கணும். ஸோ என்னென்ன எங்கட கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம்? ஒரு பீக் டைம் ஒன்று வரும்பொழுது ஒவ்வொரு ஹோமோன்ஸா வந்துட்டு சொல்லும், ஆயிட்டா இவன் தான் அது சொன்னான், அவன் தான் இது சொன்னான், இப்படித்தான் நடந்தது அப்படித்தான் நடந்ததுன்னுட்டு எல்லா ஹோமோன்ஸும் அவங்கவுங்களுக்குரிய பாட்டை எங்களோட உடல்ல செஞ்சுட்டே இருப்பாங்க.
இருக்கிறது.
நாங்களும் ஒரு பீக் லெவலுக்கு போவோம். கோமா வரும், அழுகையா வரும், துக்கமா வரும், சில நேரம் எதாச்சும் போட்டு உடைக்கணும் போல தோணும். இந்த மாதிரி எல்லா ஹோமோன்ஸும் எங்களுக்கு ஒர்க் பண்ணி ஒரு லெவல்ல நாங்க அது எக்ஸோஸ்ட் ஆகும். ஸோ அந்த இடத்துல சொல்லணும், ஓ ஹோமோன் நீ போ அங்கால, நீ போ, இது எந்த இடம், இது நான் எந்த கண்ட்ரோல்.
ட்ரோ.
பேனை எடுத்தாச்சு, பேப்பர் எடுத்தாச்சு, என்னென்ன என்னென்ன தாட்ஸ் வருது எல்லா தாட்ஸையும் கடாரண்டு எழுதுறது, ரைட். அந்த நேரம் அப்படியே வைக்கிறது.
கொஞ்ச நேரம் ஒரு 1 ஹவரோ 2 ஹவரோ இல்லாட்டி அன்றைக்கு நைட் நீங்க தூங்க போகும்போது அதை நீங்க எடுத்து பார்க்கும் பொழுது, அட இது ஒரு தேவையில்லாத பிரச்சனை, இதுக்கு நான் டென்ஷன் ஆகவே தேவையில்லை, யார் யார் என்ன சண்டை பிடிச்சா எனக்கு என்ன, இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. So simple. So இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ ஹோமோன்ஸ் உங்களை ஆள்றத இண்டையோட நிப்பாட்டுங்க. நீங்க ஹோமோன்ஸை உங்களோட கண்ட்ரோல்ல வச்சு 27 விதமான எக்ஸ்பிரஷன்ஸ் எங்கிற முகத்துல நாங்க தெரியப்படுத்துவோம்.
இருங்க.
அதுலயும் டக்குன்னு தெரியக்கூடிய மாதிரி 6 எமோஷன்ஸ் தான் இருக்குது. சந்தோஷம், துக்கம், பயம், அருவருப்பு, கோபம், ஆச்சரியம், இந்த மாதிரி ஒரு 6 எமோஷன்ஸ் தான் டக்குன்னு எங்கட முகத்துல தெரியும். ஸோ நார்மலா ஒரு நபருக்கு இன்னொருத்தரை பார்க்கும் பொழுது இந்த 6 எமோஷன்ஸையும் டக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஆனா ஒரு மெச்சூர்டான ஒரு பர்சன், இன்னொருத்தர மைண்டை ரீட் பண்ணக்கூடிய தன்மையா இருக்கிறவங்களுக்கு எங்கட முகத்துல பிரதிபலிக்கிற 27 விதமான அந்த இமோஷனல் எக்ஸ்பிரஷன்ஸையும் கண்டுபிடிக்கக்கூடியதா இருக்கும். அதான் சொல்லுவாங்க, அட அவங்க இந்த மைண்டை ரீட் பண்ணிட்டாங்க. ஸோ மைண்ட் ரீட் பண்றது என்ன, மைண்ட்ல நீங்க எழுதி வச்சிருக்கிற வசனத்தை உள்ள போய் வாசிக்கிறதா இல்ல, உங்களோட முகத்துல உங்களோட கண் புருவத்திலிருந்து உங்களோட ஒரு சின்ன ஒரு விதமான ஒரு மூமெண்ட்லயுமே எதிரில் உள்ளவங்க உங்களோட மைண்டை ரீட் பண்ணிடுவாங்க. ஒரு வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு ஆள், ஒரு மெச்சூர்டான பர்சன், அவங்கள்ட்ட நீங்க பொய் சொல்ல இயலாது. ஸோ அவங்கள்ட்ட வந்து நீங்க பொய் சொல்லும் பொழுது அவங்களுக்கு தெரியும் நீங்க சொல்றது பொய் தானுண்டு. ஸோ பொய்யண்டாலுமே கேட்டுட்டு இருப்பாங்க, ஓகே ரைட்டா பொய் தானே சொல்லிட்டு போ. நீங்க நினைப்பீங்க, அட நான் டீச்சரை ஏமாத்திட்டேன், நான் பாஸை ஏமாத்திட்டேன்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க. பட் உண்மையான டீச்சர், உண்மையான பாஸ் அவங்களுக்கு தெரியும் எதிரில் உள்ளவங்க சொன்னது பொய்யா உண்மையாண்டு, ரைட்? எப்பவும் ஒரு ஹை Emotional Intelligence உள்ள ஒரு பர்சனா இருங்க. ஸோ அதை வளர்க்குறதுக்கு நீங்க வந்து என்ன, ஜஸ்ட் ஒரு 2-3 கொஷின்ஸை நீங்க உங்களுக்கு கேட்டுட்டு இருக்கலாம். ஏன் இப்ப நான் இப்படி ஃபீல் பண்றேன், எதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்துறேன், ஸோ இப்ப நான் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்தை சொன்னது சரியா, ஸோ இது மாதிரி ஒரு உணர்வு எனக்கு வராம இருந்திருக்கலாம், ஏன் இப்படி வந்துச்சு, இது உண்மையாவே எனக்கு தேவைதானா, இந்த இடத்துல உண்மையாவே நான் இதை பேசத்தான் வேணுமா, இந்த இடத்துக்கு உண்மையாவே நான் போகத்தான் வேணுமா, ஸோ அவங்க இப்படி பேசுறாங்க, உண்மையாவே நான் இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணத்தான் வேணுமா, ரைட்? ஸோ இந்த மாதிரி சில கொஷன்ஸை ஸோ அது வந்து நீங்களே ப்ரிப்பேர் பண்ணலாம். என்னென்ன மாதிரி கொஷன்ஸ், என்னென்ன மாதிரி சுச்சுவேஷன்ல நாங்கள் எங்களுக்குள்ள கேட்கணும்னு சொல்லி வித் டேஸ், அதாவது உங்களோட வாழ்க்கையில நடக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா நீங்களே அந்த கேள்விகளை உருவாக்கி கொள்ளலாம். இந்த வீடியோ இன்னைக்கு நீங்க பார்த்திருக்கீங்க, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Day 8 கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்கண்டா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க கம்ப்ளீட்டட் டே 8ன்னு சொல்லி. நாளைக்கு நாங்க பார்க்க போறது எங்களுடைய எமோஷன்ஸுக்கு நாங்க என்னென்ன பேர் வைக்க போறோம், என்னென்ன அந்த எமோஷன்ஸை நாங்க அக்செப்ட் பண்ண போறோம்.
போறோம்.
இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். ஸோ நாளைக்கு எல்லாரையும் மீட் பண்றேன். See you tomorrow.